வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாற்றத்தை கொடுத்த மலையரசி, இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு. தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கமாக நம்ம பார்க்கக்கூடிய திருப்பாவையில் இன்னைக்கு 22வது பாசுரம். திருப்பாவை ஜீயர் என்று சொல்லக்கூடிய ராமானுஜருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பாசுரம் இது. இந்த பாசுரத்தை என்னுடைய மகனுடைய வாய்ஸில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலைப்புக்கு போகலாம். வாங்க எல்லாரும் அந்த ஆண்டாளினுடைய 22வது பாசுரம் கேட்கலாம் வாங்க.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 22ஆம் பாசுரம். அங்கன்மான் ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்தனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே என்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியல் எங்கள் மேல் சாபம் இழின்றேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
எல்லாரும் பாசுரம் கேட்டிருப்பீங்க. ரொம்ப அற்புதமான பாசுரம் இது. இந்த பாசுரத்தில் என்ன ஆண்டாள் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்திருக்கக்கூடிய பாவங்கள், அப்படி இருக்கக்கூடிய நம்முடைய பாவங்கள் பிறவி பாவங்கள் சொல்லலாம், முன்ஜென்ம பாவங்கள் சொல்லலாம், இப்போ நம்ம செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட பாவங்கள்லாம் தீரணும் அப்படின்னா உன்னுடைய கண் கொஞ்சமாவது எங்கள் மேலே பார்த்தினாக்கா எங்ககிட்ட இருக்கக்கூடிய சாபங்கள்லாம் விலகி போகும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து கண்ணனை நோக்கி பாடக்கூடிய இந்த பாடல் ரொம்ப ரொம்ப ராமானுஜருக்கு பிடிச்ச பாடல் இது. அதனால தான் செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ எங்கள் மேல் சாபம் இழிந்தே எல்லோர் எம்பாவாய். என்ன அற்புதமான ஒரு பாசுரம் பாருங்க. இந்த கடைசி ஒரு வரிக்காகவே ராமானுஜருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாசுரமாக இருக்குது. திருப்பாவை ஜீயர் என்று சொல்லக்கூடிய ராமானுஜருக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் இது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, படிங்க. நிச்சயமாக உங்களுக்கும் அந்த ராமானுஜர் மூலயமா ஆண்டாள் உங்களுக்கும் அருள் புரிவாங்க. படித்து பாருங்க. நம்ம தலைப்புக்கு வந்துடலாம் இப்போ. மாற்றத்தை கொடுத்த மலையரசி.
அதாவது மலை அப்படின்னு சொன்னாலே அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும், தென்றல் காற்று இருக்கும். ஏன்னா அந்த மலையில் போயிட்டு ஒரு ராத்திரி தங்கி பாருங்க, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஒரு நிகழ்வாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும் அந்த மலையில் போய் தங்கக்கூடிய ஒரு இரவு. அப்போது நம்ம ஒரு ராத்திரி மலையில் தங்கினாலே நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் மலையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்போது அந்த சந்தோஷத்தையும் மீறி எனக்கு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் சொல்கிறாருன்னா அப்போ அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது வீட்டில் அப்படின்னு தான் அர்த்தம். என்னுடைய வகுப்பு தோழர் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் என்னுடைய வகுப்பில் படித்தார். நானும் அவர் கூட தான் படித்தேன். அதுக்கப்புறம் 11, 12 நான் வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அவர் ஒரு வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியாக பிரிஞ்சு படிக்க போயிட்டோம். அதுக்கப்புறம் அவர் வந்து வேலைக்கு போயிட்டார். கிட்டத்தட்ட ஒரு 16-17 வருடங்களுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து சந்திக்கிறோம். எப்படி சந்திக்கிறோம்னா, நான் வாஸ்து சம்பந்தமாக அந்த ஃபேஸ்புக்கில் வந்து போட்டுட்ருக்கேன். அப்படி போடும்போது அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு என்னுடைய நண்பர் அழைக்கிறார். அவர் எங்கேருந்து அழைக்கிறாருன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை என்று சொல்லக்கூடிய ஜம்னாமத்தூர்லேருந்து கூப்பிட்றாரு. நண்பா எப்படி இருக்க, ரொம்ப நாளாச்சு பார்த்து, நிறைய விஷயங்கள்லாம் நீ வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிற வாஸ்து சம்மந்தமாக, நீ என்ன வாஸ்து பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாப்புல. அப்படி தான் சொல்கிறாங்க நண்பா அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னா வந்து நீ கொஞ்சம் என் வீட்டை வந்து பார்க்க முடியுமா அப்படின்றாரு. சரி பார்க்குறேன் அப்படின்னு. நண்பா நான் சீரியஸாக சொல்கிறேன், நிச்சயமாக வாங்க, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கேன் நான், வந்து பாருங்க அப்படின்னாரு. சரி நிச்சயமாக வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு போகிறோம். என்னுடைய நண்பர் பேர் வந்து சேரன். ஸோ இவங்க வந்து ஜம்னாமத்தூரில் இருக்காங்க. இது வந்து 2017 நான் அவங்க வீட்டை போய் பார்க்குறேன். நண்பர் வந்து அங்கே என்ன பண்ணுறாருன்னா, ஒரு அந்த ஜம்னாமத்தூரில் அரசு உதவி பெறும் பள்ளியில் இவர் வந்து உடற்கல்வி ஆசிரியராக பணி செய்து கொண்டு வருகிறார். ரொம்ப நல்ல மனிதர். ஒரு நாள் வந்து அவர் வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு வீட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அவர் வந்து ரோட்லேயே நின்று என்னை கூட்டிகிட்டு போனார். ஏன்னா அது வந்து சின்ன சின்ன தெரு அந்த ஏரியாவில். ரோட்லேயே நின்று வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வீடு போய் பார்க்குறோம். பார்த்துட்டா 2 போர்ஷன் வச்சு கட்டியிருக்காரு.
அதுக்கப்புறம் தனியாக கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 பேச்சுலர் தங்குற மாதிரி 3 போர்ஷன் கட்டியிருக்காப்புல. ஸோ இதுதான் என்னுடைய நண்பருடைய வீடு 2017 பார்த்தது. அப்போது என்னுடைய நண்பருடைய மனைவிக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பாகி அவங்க வந்து புது பிறவி எடுத்து வந்திருக்காங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா என்னுடைய நண்பர் சொன்னது அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் அந்த 2 போர்ஷனில் இவர் ஒரு போர்ஷனில் இருக்கார், வாடகை ஒரு போர்ஷன் விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட அவர் வந்து அங்கே ஒரு 10 வருஷமாக ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல போயிட்டு அவர் வீடு கட்டி. ஸோ முதல்ல நல்லா தான் போயிட்டு இருந்தது. அவர் ஒரு பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருந்தார், உணவு சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஆசிரியர் பணியிலும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்லா போகலை, ஒரு சரிவை சந்திக்குது. அப்புறம் வீட்லேயும் ஹெல்த் வைஸாக அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதாவது உடலில் நோய் வந்துட்டாலே கையில் இருக்கிற பணமெல்லாம் கரைஞ்சி போகும். அப்போ பணத்துலேயும் பிரச்சனை வந்துடுது அவருக்கு. தொழிலில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, தொழில் வந்து சரிவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. ஆரோக்கியமும் கெட்டு போயிட்டு அதனால பணமும் வந்து இல்லாமல் போயிட்டு ஒரு கடன்ற ஒரு நிலையில வந்துடுறார். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறார். அப்போ நான் போய் பார்த்துட்டு, நண்பா நான் சொல்கிறத கேட்குறியா அப்படின்னேன். நீ என்ன சொன்னாலும் கேட்குற நண்பா, நான் வந்து நல்லா இருக்கணும், இந்த கஷ்டத்துலேருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் சொல்கிறத செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த 2 போர்ஷனாக இருந்த வீட்டை ஒரே போர்ஷனாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு, இந்த வீட்டுக்கு மட்டும் நம்ம காம்பவுண்ட் போட்டுப்போம், ஏன்னா தனியாக நீங்கள் வந்து பேச்சுலர் தங்குற மாதிரி போட்டிருக்கீங்க போர்ஷன், அதுக்கு முன்னாடி காலி இடம் இருக்குது, இந்த வீட்டுக்கு பார்க்கும்போது மேற்கு பக்கம் அதிக காலி இடமா இருக்குது, அதனால இந்த வீட்டை நம்ம வந்து ஒரு காம்பவுண்ட் போட்டு கிழக்கு அதிக காலி இடமாவும் மேற்கு கம்மியான காலி இடமாவும் இதை மட்டும் நம்ம வந்து பிரிச்சிடுவோம், அது வந்து நீங்கள் தனியாக பிரிச்சிடலாம் அதை அந்த சின்ன பேச்சுலர் தங்குற போர்ஷன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. நண்பா இதெல்லாம் நீ பண்ணினா கொஞ்ச காலத்துக்கு தான் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு வீட்டுக்கு நீங்கள் வந்து மாறி போயிடலாம். ஏன்னா நிறைய தவறுகள் இருந்தது அந்த வீட்டில், அதை மேக்சிமம் நம்மளால் சரி பண்ண முடிஞ்சது வரைக்கும் தான் சரி பண்ணோம். அதாவது 2 போர்ஷனாக இருந்த ஒரு போர்ஷனாக கன்வெர்ட் பண்ணி தனியாக காம்பவுண்ட் போட்டு அழகாக அதுக்கு வந்து வழி ஏற்பாடு பண்ணி அந்த வீட்டுக்கு போகிறதுக்காக இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம். அப்போவே அன்றைக்கே சொல்லிட்டோம், இந்த மாதிரிலாம் நம்ம மாற்றி போகும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வேற ஒரு நல்ல வீடு இந்த வீடே உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சரி நண்பா நான் செய்கிறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி செஞ்சிட்டார். சிங்கிள் போர்ஷனாக கன்வெர்ட் பண்ணியாச்சு, காம்பவுண்ட் தனியாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் காம்பவுண்ட் போட்டுட்டு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி ரொம்ப எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் பொறுத்து, நண்பா கொஞ்சம் கடன் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணலான்னாரு. அப்போ அந்த பேச்சுலர் தங்குற மாதிரி இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடம் கொஞ்சம் கோசாக இருக்குது, அந்த இடத்த நம்ம விற்றுருவோம் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, சரியா விற்றுடலாம் அப்படின்னா எனக்கு வழி அப்படின்னாரு. வழி நீங்கள் வந்து நான் சொல்கிறேன் இந்த பக்கம் ஓப்பன் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு வழியை அந்த பக்கம் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த மேற்கு அந்த பேச்சுலர் தங்குற மாதிரி இந்த 3 போர்ஷன் அந்த காலி இடம் எல்லாத்தையும் சேர்த்து அவர் வந்து ஒரு சமுதாய மக்களுக்கு பார்த்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பார்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன நண்பர்கிட்ட. அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களே பார்த்து அவர் கொடுத்தாரு. ஏன் நண்பா அப்படின்னாரு. இந்த இடம் அவங்களுக்கு உண்டான இடம், அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே இதை சொல்லியே கொடுத்தார். இது உங்களுக்கு தான் சூட்டான இடம், நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதனால நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மக்கள் வந்து ஓகே, அவரும் ஏற்றுக்கிட்டார். வாங்கின மனிதர், அந்த வாங்கின மனிதர் வந்து அந்த மனை அந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு அவருடைய பிஸ்னஸில் வந்து ஒரு நல்ல ஏற்றம். அவர் வந்து நண்பர்கிட்ட சொல்லியிருக்கார், சார் நான் இந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு பிஸ்னஸில் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே என் நண்பர் அதுதான் சார் சொன்னார், உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லி தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்வு. இப்போ என்னுடைய நண்பர் என்ன ஆச்சுன்னா, அந்த இடம் வித்தாச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த இடம் விற்றுட்டு இருக்கிற கடனை ஒரு 50% மேலே அவர் வந்து செட்ரைட் பண்ணிட்டார். நண்பா நான் இப்போ ஹாப்பியாக இருக்கேன், கடன்லாம் குறைஞ்சி போச்சு எனக்கு அப்படின்னா. சரி ஓகே, இன்னும் கொஞ்ச நாள் ஒரு நல்ல இடத்துக்கு போயிடலான்னு. மீண்டும் ஒரு 2 வருஷம் பொறுத்து, நண்பா எனக்கு ஒரு இடம் ஒன்று வருது, நான் வாங்கிட்டுமான்னாரு. அந்த இடம் வந்து வேற ஒரு நண்பருக்காக நான் அங்கே போய் பார்த்தேன் அந்த இடத்த. அப்போ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம் நண்பா அப்படின்னு. அப்போ அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டார். 50க்கு 100, 50 அடி அகலம், 100 அடி நீட்டு, வடக்கு பார்த்த மனை, ரொம்ப ஒரு மெயின் ரோட்டில் அற்புதமான இடம். வாங்கியாச்சு. வாங்கி ஒரு வருஷத்துக்கு அப்புறம், நண்பா நான் அந்த பழைய வீட்டை இப்போ இருக்கிற வீட்டை நான் வித்துடலான்னு இருக்கேன் அப்படின்னாப்புல. விற்றுட்டு என்ன நண்பா பண்ண போகிறேன்னு, அந்த புது இடத்துல வீடு கட்டிக்கிட்டுமான்னாரு. தாராளமாக கட்டிக்கலாம், நல்ல இடம் அப்படின்னேன். அப்புறம்னா நான் இதை விற்றுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேட்ஸ், இந்த ரேட்டுக்கு விற்கட்டுமான்னாரு. தாராளமாக விற்றுருங்க அப்படின்னேன். அவர் எதிர்பார்த்த ரேட்டை விட நல்ல ரேட்டுக்கே அவர் ஒரு அந்த வீட்டை விற்றாச்சு. விற்றுட்டு வாங்கின மனிதர்கிட்ட ஒரு 6 மாதம் அவர்கிட்ட டைம் கேட்டு, நான் வீடு கட்டிட்டு காலி பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வாங்கின இடத்துல, அந்த புது இடத்துல 2024 டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி காலையில் பூமி பூஜை போட்டு வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. ஒரு 7 அடி உயரம் வீடு போனதுக்கப்புறம் நண்பா சில டவுட்லாம் இருக்குது, வந்து கொஞ்சம் சரி பண்ண முடியுமான்னாரு. நிச்சயமாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த அவரோட கேட்ட டவுட் எல்லாம் வந்து அவருக்கு வந்து கிளாரிஃபை பண்ணிவிட்டு, சரி நண்பா நான் கிளம்புறேன் அப்படின்னேன். அப்போது நண்பா ஒரு சின்ன தகவல் அப்படின்னாரு. என்னன்னு கேட்கும்பொழுது, பெரிய பாப்பாவுக்கு வந்து மேரேஜ் வச்சுருக்கேன், அக்கா பையனுக்கே கொடுக்குறேன், டாக்டருக்கு படிச்சிருக்காப்புல அப்படின்னாரு. நண்பா நீ இதை தான் முதல்ல சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதுக்கப்புறம் சரி சீக்கிரமாக வேலையை முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மேஸ்திரியை கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்டையும் கொஞ்சம் சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனி மாதம் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு. ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நண்பனுடைய முதல் பெண்ணுக்கு பெண் அழைப்பு, மறுநாள் வந்து திருமணம். ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக அவங்க முடிச்சிட்டாங்க. அந்த திருமணத்துக்காக எனக்கு வந்து அழைப்புதல் கொடுக்கறதுக்காக அவங்க ஃபேமிலியோடு வந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அழைப்புதல் கொடுத்துட்டு, நண்பா புது வீடு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது, அங்கே வீட்டுக்குள்ளே போனாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னாரு. இதை தானே நண்பா நீ முதல்ல கேட்ட, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்னு. அந்த ஹாப்பியான லைஃப் வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சு இல்லையா? நான் அன்றைக்கே சொன்னேனே, இந்த வீட்டில் கொஞ்ச நாளைக்கு தான் நீங்கள் இருப்பீங்க, அதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடு இதுவே உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நடந்தது அப்படின்னு ரொம்ப அவர் ரொம்ப நன்றி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபேமிலியோடு போனாங்க. மேரேஜுக்கு நாங்கள் எல்லாருமே போயிட்டு ஃபேமிலியோடு போயிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த மலையரசிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரே நாளில் மாறிடுமான்னா மாறாது. அது குறிப்பிட்ட காலங்கள் வந்து அது ட்ராவல் பண்ணி நம்ம போய் தான் ஆகணும் அது கூடவே. அப்போ என்னுடைய நண்பர் வந்து நான் சொன்னேன், இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு நல்ல வீட்டுக்கு போவீங்கன்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடங்கள் ஆச்சு. ஒரே நாளில் எனக்கு நல்ல வீடு கிடைக்கணும், எனக்கு மகிழ்ச்சி வரணும், சந்தோஷம் வரணும்னா அது வந்து அது மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. அதுக்கு காலத்தோடு நம்ம ட்ராவல் பண்ணணும். அதை வந்து என்னுடைய நண்பர் வந்து அதை அழகாக பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ணார். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அவருக்கு வந்து அமைஞ்சுது. அந்த மகிழ்ச்சியான என்னுடைய நண்பருடைய வாழ்க்கைக்கும் நான் வணங்கும் என்னுடைய திருச்செந்தூர் முருகரையும் ஆண்டாளையும் நான் பிரார்த்திக்கிறேன். அவர் நல்ல வாழ்வாங்கு வாழ வேண்டும், அவரும் அவருடைய குடும்பத்தாரும். ஸோ அவருக்கு எப்படி இந்த இடம் கிடைச்சிது, எப்படி அவர் வந்து நல்ல ஒரு வீட்டுக்கு போனார் அப்படின்னா, நீங்கள் கேட்கலாம் இந்த கேள்வியை. எப்படி அவருக்கு வந்து ஒரு நல்ல இடம் கிடைச்சிது அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவர். நீங்கள் போயிட்டு என்னால் இது முடியாது, எனக்கு நீங்கள் செய்ய முடியுமானா நிச்சயமாக செய்து கொடுப்பார். ஒரு நல்ல உதவி செய்யக்கூடிய மனிதர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அண்ணன் இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு ஒரு நல்ல வீடாக இல்லை. அவங்க அண்ணனுடைய ஃபேமிலியில் வேற ஒரு மாதிரிலாம் ஒரு பிரச்சனைகள் உருவாகுது. அப்போது நண்பா அப்படின்னு சொல்லி ஒரு நாள் என்னை கூப்பிட்றாரு. என்னன்னு கேட்கும்போது, எங்கள் அண்ணன் வீடு வரைக்கும் வந்து பார்க்க முடியுமா, அவர் வந்து ஒரு ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறாங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அவங்க வீடு வந்து அதாவது எப்படிலாம் கட்டக்கூடாதோ அப்படிலாம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் கட்டினது. அவங்க வந்து இந்த வாஸ்து மனையடி அதெல்லாம் பார்க்கல. மேஸ்திரியை வச்சு எனக்கு வீடு வேணும்னு சொல்லுவாங்க. மேஸ்திரி தான் இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி கட்டுவாங்களே. ஸோ அப்படி கட்டிய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் தவறு இருக்கக்கூடாது அது எல்லா தவறுமே அந்த வீட்டிலலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் விட்டுடலாம், நம்ம புதுசாக ஒன்றா வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு. அப்படின்னா இடம் இல்லையே, அப்பா எனக்கு விட்ட இடம் இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பருக்கு அவங்க அப்பா கொடுத்த இடம் காட்டுறாரு. ஒரு நல்ல தெருக்குத்து உள்ள இடம் இது அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே கட்டிடலாம் அப்படின்னாப்புல. அப்போது அவங்க அண்ணன் என்ன சொல்கிறாரு, நான் இந்த வீட்டு எனக்கு இந்த இடம் கொடுத்துட்டா எனக்கு விட்டுக்கிற இடத்த வந்து நான் தம்பி கொடுத்துட்றேன்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்னுடைய நண்பரும் சொல்லியாச்சு. அந்த இடத்துல நிறைய தென்னை மரங்கள் வச்சுருந்தாங்க. என்ன ஒரு இருக்கும் ஒரு 20-30 தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரம் எல்லாத்தையும் வெட்டிட்டு அவங்க அண்ணனுக்கு வந்து ஒரு அற்புதமாக ஒரு 10 சதுரத்தில் வீடு கட்டி கொடுத்தோம். அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. என்னுடைய நண்பரும் ரொம்ப ஒரு ஹாப்பியான சந்தோஷமான லைஃபுக்கு வந்துட்டார். இது காரணம் வந்து என்னென்னா, என்னுடைய அண்ணன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய இடத்த கொடுத்தாரு பாருங்க. இங்கே தான் பிரபஞ்சம் வந்து இவருக்கு ஒரு நல்ல இடத்த அதுக்கப்புறம் கொடுத்தது. அப்போது நமக்கு நல்ல இடம் அமையணும் அப்படின்னா நாமளும் வந்து பிரதிபலன் பார்க்காம நாமளும் கொடுத்தோம்னா நமக்கு நிச்சயமாக இறைவன் வந்து நமக்கு ஒரு நல்ல இடம் கொடுப்பார். ஸோ இது என்னுடைய நண்பருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை கதை. உங்களுக்கும் ஒரு நல்ல வீடு, மகிழ்ச்சியான வீடு கிடைக்கணும்னா நீங்கள் உதவி பண்ணுங்க. கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கும் நல்ல வீடு கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கும் அமைய நான் வணங்கும் முருகனையும் ஆண்டாளையும் பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஆண்டாளினுடைய 23வது பாசுரத்துடன் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர் செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.